ஓம் நமச்சிவாய. வணக்கம். நான் ஜோதிடர் ஜெயமொழி Fine Tube பேசுகிறேன். கும்பராசிக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? may 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நடக்க போகுதுங்க. ஸோ இதில் வந்து குரு நன்மையை தரப்போறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நன்மையை தரப்போறாரு. எப்படி? இது ஒரு திருவிழா கோலம் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு 5ஆம் இடம், ஐந்தில் குருங்க. அஞ்சில் குரு வந்தால் என்ன பண்ணுவார்? மிஞ்சிய பலனை கொடுப்பார். பூர்வ புண்ணியம், அதிர்ஷ்டம், குழந்தை, குலதெய்வம், வாழ்க்கை, அரசியல், சினிமா, பொழுதுபோக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அஞ்சாம் இடத்துல ஒளிஞ்சுன்னு இருக்கு. அதனால தான் பாருங்க, பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாருமே பாருங்க, அஞ்சாம் இடத்துல குருவோ அஞ்சாம் இடத்துல சுக்கிரனோ புதனோ வரக்குள்ள ஜொலிப்பாங்க அப்படியே. அந்த மாதிரி தான் கும்பராசிக்காரங்க ஜொலிக்க போறாங்க. இது வந்து மிகைப்படுத்தி சொல்லலை, இது ரியல் ஃபேக்டை தான் கும்பராசி நம்ம சொல்கிறோம். ஸோ கும்பராசிக்கு வந்து நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சி யோகமே. சரி, கஷ்டம் காலமாக இருந்துச்சு. இப்போ அஷ்டம சனியாக இருக்கட்டும், ஜென்ம சனியாக இருக்கட்டும், சனி பகவான் எப்பெல்லாம் குரு அந்த இதெல்லாம் டச் பண்ணுறாங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு அவஸ்தையை கொடுத்துருப்பார். இப்போ இந்த டைம் வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக செயல்பட போகுது. அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு அஞ்சில் வரக்குள்ள என்ன பண்ணுவாருங்க? ராசியை 9ஆம் பார்வை பார்க்க போகிறார். அப்போ ராசியை பார்த்த உடனே என்ன ஆகும்? முதல்ல வந்து பணத்தை கொடுப்பார். பணத்தை கொடுக்குறதுனா வேலையை கொடுக்கணும் இல்லையா, தொழிலை கொடுக்கணும் இல்லையா? அப்போ அடிப்படை வேலை முதல் அரசாங்க வேலை வரைக்கும் இந்த இடத்துல டெவலப்மெண்ட்டு உண்டாகக்கூடும். ஸோ வேலையில் வந்து பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு சவால் இருந்துச்சு. என்னை வந்து நல்ல நிறுவனத்தில் நான் வேலை செஞ்சேன் சார், என்னை நிப்பாட்டிட்டாங்க சார், எனக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லிட்டாங்க சார்ன்றவங்களுக்கெல்லாம் கவலையாக இருந்தவங்களுக்கு வேறு நிறுவனத்தில் நல்ல சம்பளத்துடன் வேலை கிடைக்க பெறுவீங்க. அப்போ வேலையில் ஒரு மாற்றம் வந்து குருவின் பார்வையில் வரக்கூடும். மாத வருமானம் 5000 ரூபா 10,000 ரூபா எக்ஸ்ட்ரா தாங்க வரும். முன்னாடி விட இந்த தடவை நீங்கள் பணத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ என்னை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க, என் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா நான்லாம் லாய்க்கே இல்லை என் தொழிலுக்கு அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் உங்களுக்கு நல்ல பேரை வந்து தொழிலில் கொடுப்பாங்க. அது நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் சரிங்க. ஸோ சிறு குறு வியாபாரி முதல் பெரிய வியாபாரிகள் வரைக்கும் உங்கள் தொழிலில் நீங்கள் ராஜா தான், கொடி கட்டி பறக்கக்கூடிய காலகட்டமாக எடுத்துக்கலாம். ஏன்னா குரு பார்த்துட்டார். குரு பார்த்தாலே என்ன வரும்? உங்களுக்கு நல்லது நடக்கும், நல்ல ஒரு நட்பு கிடைக்கக்கூடும். ஸோ உங்கள் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்துவாங்க இல்லையா, இவருப்பா இவர் நல்லா பண்ணியிருக்காருப்பா, இவருக்கு ஒரு அறிமுகம் வேணும்ப்பா, இவருக்கு வந்து நல்ல ஒரு தொழில் டெவலப்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி சமூக வட்டாரங்கள் குருவின் பார்வையில் தான் வருங்க. குரு பார்வையில் சமூகத்தில் விஐபி கான்டாக்ட்ஸு தொழிலில் வரக்கூடும். அப்போ கும்பராசியில் உள்ளவங்க நிச்சயம் தொழிலில் டெவலப் பண்ணாவீங்க. பணம் பல வழிகளில் வரக்கூடும். முக்கியமாக கடன் பிரச்சனையை தீர்ப்பீங்க. ஸோ 30 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம் இருந்த கடன் பிரச்சனைலாம் அப்படியே பாருங்கள், இந்த வருஷம் எண்டுக்குள்ளேயே நல்லா குறைச்சி கொண்டு வந்துடுவீங்க. இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரங்களுக்கு நிறைய இடையூறுகள் இருந்துச்சு இல்லையா? அப்போ அந்த காதலில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், பஞ்சாயத்து, ஸோ எல்லாத்துக்கும் வம்பு வழக்கெல்லாம் இருந்துச்சு. நிறைய பேர் அடிச்சுட்டு வெளியே போனவங்களாம் உள்ளே வருவாங்க. ரீஎன்ட்ரி காதலில் உண்டுங்க. ஏன்னா குரு அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. அஞ்சாம் இடம் தான் என்ன சொல்லுவோம், நம்ம காதலை வந்து சொல்லக்கூடியது.
இப்போ காதலில் வந்து 5ஆம் இடம் தான் மிக மிக முக்கியமானது, பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த இடத்த வந்து அவர் பார்க்கறதுனால அப்போ 5ல் போன உடனே உங்கள் ராசியை பார்த்த உடனே காதலில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக ஒரு குண்டில் மேலிட்ட விளக்க போல ஜொலிப்பீங்க. ஸோ காதலில் நிறைய தடுமாற்றங்களுக்கு சொல்லாத காதலை கூட நீங்கள் சொல்லலாம் இந்த தடவை. அதே டைமில் காதலில் ஒரு இடையூறுகள் இருந்தவங்களுக்கு மீண்டும் காதலில் ஜெயிப்பீங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே டைமில் அது கல்யாணத்தில் போய் முடியும் அப்படின்றத உறுதியாக எடுத்துக்கலாம். ஸோ இளம் காதலர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக வேலை செய்யும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக கல்யாண விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை வந்து கொடுக்கும். குருவின் பார்வை வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய இடம்லாம் பாருங்கள், 5ஆம் இடத்தை பார்ப்பார், 7ஆம் இடத்தை பார்ப்பார், 9ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ 9ஆம் இடத்தை உங்கள் ராசியை பார்க்கறதுனால கல்யாணம் நிச்சயமாக உண்டாகக்கூடும். கல்யாண வரன் அமையலைங்க, எனக்கு 30 வயசு 40 வயசு ஏன் 50 வயசு வரைக்கும் ஆச்சுங்க கல்யாணம் நடக்கலை அப்படின்னு சொன்ன கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணி வைப்பார். குருவின் பார்வையில் தான் கல்யாணம் பண்ணி வைப்பார். ஸோ 2 வருஷத்துக்கு ஒரு மாற்றத்தை குரு கொடுப்பார். அதே மாதிரி உங்களுக்கு என்ன தசை என்ன புத்தி போகுது அப்படின்றத பார்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அப்போ இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு குருவுடைய கனெக்டிங் நம்ம ஏற்கனவே சொல்லுவோம். எப்போதுமே ஒரு தசாநாதன் போகல உங்களுடைய அந்த பயிற்சி காலகட்டம் இருக்கு இல்லையா, கோச்சாரமும் உங்களுடைய கிரக தசையும் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதை அப்ளை பண்ணி பார்க்கல இப்போ நம்ம சொல்லக்கூடியது 100% வெற்றியை தரக்கூடும். ஸோ கல்யாண செய்திகள் வந்து நிச்சயம் உண்டுங்க. நிறைய பேருக்கு செகண்ட் மேரேஜ் ரீஎன்ட்ரி கல்யாணத்தில் உண்டு. அதுக்கப்புறம் விவசாயம் செய்யக்கூடிய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பயிற்சி சிறப்பாக இருக்கும். அதில் 100% நீங்கள் நம்பலாம். ஏன்னா தொழில் டெவலப்மெண்ட் உண்டு. ராசியை பார்க்கல விவசாய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த காசே கட்ட முடியல, நிறைய பேர் வந்து சூசைட் அட்டம்ப்ட் விவசாய மக்களுக்கெல்லாம் ஜென்ம சனியில் வந்து பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் இல்லாமல் இந்த டைமில் வந்து ஏன்னா அங்கே பணம் இல்லை, வறுமை அதிகமாக இருந்துச்சு, விவசாயத்தில் வந்து வளர்ச்சி இல்லை. இப்போ வளர்ச்சி கொடுக்குற ஒரே கிரகம் குரு தான். குருவின் பார்வை பட்ட உடனே இப்போ பாருங்க, நீங்கள் மற்றவங்களுக்கு கடன் கொடுக்குற நிலைமையில வந்துடும். நீங்கள் கடன்காரன் பேர்லாம் வந்து மாறி நீங்கள் ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா மற்றவங்களுக்கு கொடுக்குற மாதிரியே வரக்கூடிய நிலைமை விவசாய மக்களுக்கு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்ததாக வெளிநாட்டு பயணம். வெளிநாட்டு பயணம்னால என்னங்க, குரு உங்களுடைய ராசியை பார்க்க போறார் மற்றும் 11ஆம் இடத்தை பார்ப்பார். 11ஆம் இடம் வந்து கும்பராசிக்கு லாப குரு, சரிங்களா? அப்போ லாபத்தையும் பார்ப்பார். அப்போ தனுசு வீடு கும்பத்துக்கு 11 இல்லையா? அப்போ அந்த இடத்துல லாபத்தை பார்க்கல, வெளிநாட்டில் லாபம் உண்டு. தொழில் பண்ணாலும் வேலைக்கு போனாலும் வெளிநாட்டில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கொடுப்பாரு. பணம் நிச்சயமாக குரு தான் கொடுக்க போறார். அப்போ கடல் கடந்த பயணம் மேற்கொள்வீங்க. வெளிநாட்டில் கடன் வந்து நீங்கள் இருக்குது, எனக்கு கடனை அடைக்க முடியல சார், ரொம்ப ப்ரெஷராக இருக்குது எனக்குன்னா அது அப்படியே குறையக்கூடும். நிச்சயமாக குருவின் பார்வையில் லாபத்தை நீங்கள் வேலை தொழில்களில் காண்பீர்கள் அப்படின்ற உறுதியாக எடுத்துக்கலாம். ஸோ அதிகமாக வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸு குரு வந்து கொண்டு போவார் உங்களை. வெளிநாட்டு வந்து கனவு வந்து கண்டிப்பாக திருப்தியாகவே இருக்கக்கூடும். அடுத்ததாக படிப்பு சார்ந்த விஷயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதிய அட்மிஷன் சம்மந்தப்பட்டது, எக்ஸாம் நீங்கள் வந்து வேறு எதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா முக்கியமாக நீங்கள் வந்து மருத்துவத்துறையாக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஆசிரியர், வங்கித்துறை, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ப்ரிப்பரேஷனாக நீங்கள் இருந்து அதில் வந்து நல்ல கவனத்தோடு நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க. படிப்பில் முதல்நிலை மாணவராக வருவீங்க குருவின் பார்வையில். ஏன்னா வந்து குரு 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம் எல்லாமே உங்களுக்கு சாதகமான இடத்த பார்க்குறாரு. ஸோ கண்டிப்பாக படிப்பில் வெற்றியை வந்து தர முடியும். அதுக்கப்புறம் வீடு வாகனம். வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் கவலையே படாதீங்க. இந்த தடவை 100% வீடை கொடுப்பார். எனக்கு வந்து வாடகை வீட்டில் இருக்கேன், லீஸ்லேயே இருக்கேன் சார், எனக்கு வீடே அமையல சார். ஸோ ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட்டில் சிங்கிள் பெட்ரூம் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கூட குருவின் பார்வையில் கண்டிப்பாக வீடு அமையக்கூடும். இதை வந்து நீங்கள் உறுதியாக எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வாகன மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சாதாரண ஒரு குட்டி கார் வாங்கணும் சார், லோன் போட்டோன்னா கண்டிப்பாக இப்போ வந்து வாகனம் அமையக்கூடும். இருக்கிற வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்குங்க. வாகனத்தை தொழிலாக செய்யக்கூடியவங்க, ஆட்டோ ஓட்டுறீங்களா, டாக்ஸி ஓட்டுறீங்களா, இல்லை லாரி வச்சிருக்கீங்களா, இவங்களுக்கெல்லாம் பாருங்கள் குரு பார்வை கும்பராசிக்கு வந்து கோடி நன்மைகளை தரக்கூடும். உடல்நிலை பாதிப்பை பொறுத்த வரைக்கும் உடல்நிலை முன்னாடி இருந்த பிரச்சனைகளாக ஒரு முடிவுக்கு வரக்கூடும். ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்பட போகுது குருவின் பார்வை. வயதானவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. நான் சொல்கிறது ஒரு 45லேருந்து 65 வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள், அவங்களுக்கெல்லாம் உடல்நிலை வந்து சீராகவே இருக்க போகுது. அதே மாதிரி குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்தில் குரு தான் முக்கியமான பிளானட்ஸுங்க. நீங்கள் எந்த கிரகத்தை எடுத்தாலும் உங்களுக்கு குழந்தைய கொடுக்குறாரா, தனக்காரகன் புத்திரக்காரகன் ரெண்டே கான்செப்ட் தான். அப்போ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைய கொடுக்க போகிறார். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல செய்திகள் வரப்போகுது உங்கள் குடும்பத்தில். ஸோ வாழையடி வாழையாக வரக்கூடிய வரன், அதாவது குழந்தை வரத்தை உங்கள் குலதெய்வம் கொடுக்க போகுது 5ஆம் இடத்துலேருந்து. அப்போ இந்த தடவை கும்பராசிக்காரங்க குலதெய்வத்தை வணங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நச்சுன்னு 4 பாயிண்ட்ஸு கண்டிப்பாக இவங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும், சரிங்களா? கடன் தீரும். இந்த தடவை உங்களுக்கு மெயின் பாயிண்ட்டை கடன் தான் நீங்கள் மாட்டிட்டு இருக்கீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூழ்நிலை மாறும். சூழ்நிலை மாறும்னா situations it will be change. அது வந்து உங்களுக்கு நிறைய சேஞ்சை வந்து உங்கள் லைஃப்பில் வந்து தரக்கூடும். ஏன்னா ஏகப்பட்ட அவமானத்தை பார்த்துட்டீங்க, அசிங்கம், அவமானம், கஷ்டம், காயம், இதுதான் சூழ்நிலையை மாற்றும்ன்றத இந்த குரு பார்வையில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உயர்வான ஒரு நிலை, உயர்வு எல்லாருக்கும் லைஃப்பில் வந்து நான் இப்படி ஆகணும் அப்படி ஆகணும்னு ஒரு இது இருக்கும் இல்லையா, அதை வந்து கண்டிப்பாக இந்த தடவை குருவின் பார்வையில் உயர்வை தருவார். நீங்களாக வருவீங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கவனமாக எதில் சார் இருக்கணும், ரெண்டில் இங்கே வந்து குரு பயிற்சி வந்தாலுமே 2ல் சேட்டன் இருக்காரு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தா எதுலேயுமே நிதானமாக பேசணும். அப்போ நிதானம், ஸோ கேர்ஃபுல், இந்த இடத்துல வந்து நிதானமாக இருக்கணும். பொறுமை, நிதானம், அவ்வளோதான். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணாலே போதும், இந்த குரு பெயர்ச்சி சிறப்பாக இருக்கும். குலதெய்வத்தை வந்து வணங்குங்க. முக்கியமாக உங்களுடைய ராசியில் உள்ள நட்சத்திர வழிபாடை பண்ணாலே போதுமானது. ஸோ இதில் வந்து குபேரன் நம்ம சொல்லியிருக்கோம், குபேரர் வழிபாடு பண்ணுங்கள், பணம் வரும். ஸோ வாராகி அம்மன் வழிபாடு பண்ணுங்கள், அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையும் கொடுப்பார். குரு பெயர்ச்சி நீங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.